பாரத பிரதமர் மாண்புமிகு திரு நரேந்திர மோடி அவர்களின் லட்சியமான சரியான தகவல் மற்றும் தரமான பொழுதுபோக்கு அம்சங்கள் நாட்டின் கடைக்கோடி மக்கள் வரை சென்றடைய வேண்டும் என்பதை உறுதி செய்யும் வகையில் பொது சேவை ஒலிபரப்பு நிறுவனமான பிரசார் பாரதி செயல்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில் தொழில்நுட்பம் மற்றும் நிகழ்ச்சிகளை மேம்படுத்த ரூபாய் 280 கோடி முதலீட்டில் 43 புதிய திட்டப் பணிகளை செயல்படுத்துகிறது. இன்று மாண்புமிகு பிரதமர் நாடு முழுவதும் 8 மாநிலங்களில் 1,42,00,000 நேயர்கள் பயன்பெறும் வகையில் 12 புதிய ஆகாசவாணி பண்பலை திட்டங்களை தொடங்கி வைத்தார். மேலும் 180 கோடி ரூபாய் செலவில் 12 மாநிலங்களில் 26 புதிய பண்பலை ஒலிபரப்பு கோபுரங்களை நிறுவுவதற்கான பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். இதனால் தொலைதூர பகுதிகளில் உள்ள 4,90,00,000 நேயர்களுக்கு பண்பலை வானொலி சேவை கிடைக்கப்பெறும். ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக்கில் ஒலிபரப்பு சேவையை வலுப்படுத்தும் நோக்கத்துடன் 4 புதிய Doordarshan ஒலிபரப்பு கோபுரங்கள் 3 இடங்களில் 23 கோடி ரூபாய் செலவில் நிறுவப்படுகின்றன. இதன் மூலம் தரைவழி ஒலிபரப்புக்கான கோபுரங்களின் எண்ணிக்கை 24ஆகவும் மொத்த ஒலிபரப்பு கோபுரங்களின் எண்ணிக்கை 59ஆகவும் அதிகரிக்கும். இதனால் 4.5 லட்சம் மக்கள் கூடுதலாக பயன்பெறுவார்கள். டிடி பொதிகை தொலைக்காட்சியின் சேவைகளை மேம்படுத்தி DD Tamil HD என்ற பெயருடன் புது பொலிவுடன் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இன்று நாட்டிற்கு அர்ப்பணித்திருப்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பெருமை மிகு தருணம். DD Tamil தொலைக்காட்சியானது தமிழ் கலாச்சாரத்தின் பெருமைகளையும் இந்திய பாரம்பரியத்தின் சிறப்புகளையும் எடுத்து எம்பும் உலகிற்கான ஒரு சாளரமாக திகழும். உலகின் மிக பழமையான மொழிகளில் தமிழும் ஒன்று. ஆழமான கலாச்சார வேர் கொண்ட தமிழ் மொழி இந்தியாவை ஒரு தேசமாக கட்டமைப்பதில் பெரும் பங்கு வகிக்கிறது. காசி தமிழ் சங்கமம், சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம், G20 தலைமைத்துவம், செங்கோல், புதிய நாடாளுமன்றத்தின் தொடக்க விழா, ஐநா சபையில் ஆற்றிய உரைகள், மிகவும் புகழ்வாய்ந்த மனதின் குரல் நிகழ்ச்சிகள் என அனைத்திலும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி திருக்குறள், மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் வரிகளை மேற்கோள் காட்டுவது நாட்டின் ஒற்றுமைக்கு வளம் சேர்ப்பதாகும்.
विश्व की प्राचीनतम भाषा तमिल में कहा था, यादम उरे यावरुम केडीर, यानी हम सभी स्थानों के लिए अपनेपन का भाव रखते हैं और सभी लोग हमारे अपने हैं।
பிரசார் பாரதி ஒலிபரப்பு நிறுவனங்களில் DD Tamil HD தொழில்நுட்பத்தில் அமையும் முதலாவது மாநில தொலைக்காட்சியாகும். இதில் மனதை கவரும் நெடுந்தொடர்கள், பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், செய்திகள் ஆகியவை இடம்பெறும். தமிழின் பாரம்பரிய சிறப்புகளையும் தற்கால புதுமை சிந்தனைகளையும் மக்களுக்கு DD Tamil எழிலுடன் வழங்கும்.